Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோ வந்து பண்ணாக்க ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் நான் நிறைய டைம் பார்த்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு, அதனால தான் என்னோடய ஸ்டைலில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள்.
சுத்தி சுத்தி
ஸோ எப்படி நல்லா இருக்கா? ஸோ நல்லா இருந்துச்சுனாக்க எப்படி இருக்கிறது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுனாக்க ஒரு லைக்கை தவிர்த்து இன்னும் ஃபாலோ பண்ணாதுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க. இப்போ கூட என்னால் பேச முடியல, ஸோ இருந்தாலும் ஏதோ பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோ எப்படி எடிட் பண்ணும் குயிக்கோ ஷார்ட்னு ஸ்வீட்டாக நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற Alight Motion ஆப்பே ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணாக்க இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் இப்படி தான் வந்து பண்ணாக்க ஷோ ஆகும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் வந்து பண்ணாக்க உங்கள் அலைட் மோஷனில் எப்படி நம்ம இம்போர்ட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, அது கீழே இருக்கிற ஏதோ ஒரு டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. மேல் ஃபாண்ட் நேம் ஷோ தான், அதை நீங்கள் செலக்ட் பண்ணாக்க கீழே வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க கீழே வந்து பண்ணாக்க இன்ஃபான் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க டவுன்லோட்னு வந்து பண்ணாக்க மொபைலில் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் இப்போ நீங்கள் ரீசெண்டாக டவுன்லோடு பண்ண ஃபாண்ட் வந்து பண்ணாக்க இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோனை எந்த ஃபைலில் வச்சுருக்கணும் அந்த ஃபைல்கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறேன். ஓகே, ஒரு ரெண்டு ஃபாண்டு கொடுத்துருக்கேன். ஃபாண்டு நேம் வந்து பண்ணாக்க இதுதான் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே சைட் இருக்கா அதை கிளிக் பண்ணாலே போதும், இது ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்க இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க Alight Motion ஆப்பே க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? ஸோ இப்போ நம்ம எடிட் பண்ணிய பிக் வந்து பண்ணாக்க நம்ம பேஜும் வந்து பண்ணாக்க கன்வெர்ட் பண்ண பாருங்க. ஸோ அது எப்படி நம்ம பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன் வந்து பண்ணாக்க இந்த அடாப் தான். இந்த ஆப் வந்து பண்ணாக்க ப்ளே ஸ்டோருக்கு ஜஸ்ட் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேக்வர்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது நீங்கள் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, ஸோ உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து பண்ணாக்க இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பண்ண ரிமூவ் பேக்னு ஒரு ஐக்கனே இருக்கா, அந்த ஐக்கனை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ண இமேஜ் மாதிரி ப்ளஸ் மாதிரி இருக்கா, அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே வந்து பண்ணாக்க ஃபைல் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஓகே, நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ வெயிட் பண்ணலாம் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்றது. நல்லா தான் எடி ரிமூவ் பண்ணும். ஓகே, ஸோ பார்த்தீங்களா ஆச்சு. இப்போ கீழே டவுன் இருக்கா, கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்கா டேட்டா நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அப்படியே நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நாம் Alight Motion ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டேன். நம்ம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட் வந்து பண்ணாக்க நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபாண்ட் எல்லாருக்குமே வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கும். அப்படி உங்களுக்கு அது ஃபிக்ஸ் ஆகலாக்கா எப்படி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் ஆகும் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓகே, ஸோ சேஞ்ச் ஆகாத அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போய்ட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்க ஃபேஸ்னு இருக்கும். அது கிளிக் பண்ணாலே போதும், இது சேஞ்ச் அது வந்து பண்ணாக்க சேஞ்ச் ஆகும். ஸோ சேஞ்ச் ஆனாக்க இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, இப்போ மேலே வந்து பண்ணாக்க நம்ம டிக்கெனே வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஃபாண்ட் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ பிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. ஸோ இப்போ நம்ம இது எப்படி எடிட் பண்ண குயிக்காக பார்த்துடலாமா? ரொம்பவே ஈஸி தான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வரீங்க, கீழே ப்ளஸ் கிளிக் போயிட்டு மிடில் நீங்கள் கிளிக் போயிட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இப்போ அந்த பிக்குக்கு நிறைய லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த பிக் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசெஷன் வேப் இருக்குது, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணாக்க செலக்ட் டெலிசிபிட்டே இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சாண்டஸ் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மெரினை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டுங்க. ஓகே, இப்போ அப்படி நம்ம பேக் போயிட்டு கீழே முடிச்சிருக்கோம், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சேலுகிராம் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க இந்த ஃப்ரேமில் எந்த மாதிரி ஷேருமோ அந்த மாதிரி இப்போதைக்கு நீங்கள் அசைன் பண்ணிங்க. நம்ம அப்புறம் த்ரீ டி எஃபெக்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்மளுடைய பிக்கு வேணால் அசைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா லிக்ஸ் வந்து பண்ணாக்க மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கரெக்டாக அசைன் பண்ணி கரெக்டாக உங்களுடைய பிக் ஆட் பண்ணிங்க. உங்களுடைய பிக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்றதை மூவ் பண்ணி பாருங்கள் அந்த ரிலீஸுக்கு தகுந்த மாதிரி. ஓகே, ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சுனாக்கா அப்படியே விட்டுக்குங்க. அப்படி இல்லைனாக்கா மறுபடியும் கீழே மூடிச்சிட்டு போயிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்கா அசைன் பண்ணி ஆட் பண்ணிங்க. ஓகே, எனக்கு வந்து பண்ண ஓரளவுக்கு எல்லாமே ஓகே தான். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க நம்மளோட டெஸ்ட் வந்து பண்ணாக்க நம்மளுடைய பிக்குக்கு மேலே தான் வந்து பண்ணாக்க ஷோ ஆகுது. ஸோ அதை வந்து பண்ணாக்க எப்படி பேக்கில் நம்ம கொண்டு போகுதுன்னு நம்ம பார்க்கலாமா? ஸோ அதுக்கு இப்போ நம்ம ஆட் பண்ண பேக்ரவுண்ட் பிக்கு நம்ம செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு டபுள் இருக்கா அது வந்து பண்ணாக்க கிளிக் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு மேலே இருக்க பிக்கு நேரம் சரி லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே நீங்கள் கொண்டு போங்க எல்லா லேயருக்கும் மேலே. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக்கு கொஞ்சம் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் வந்து பண்ணாக்க two point two four second போயிட்டேன். இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ண அது பண்ணாக்க முன்னாடி வந்து பண்ணாக்க கட் ஆயிரும். ஓகே, ஜஸ்ட் இப்போ அந்த பிக்கை நம்ம செலக்ட் போயிட்டு கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டாருக்கு நீங்கள் கிளிக் போயிட்டேன். ஸோ இதே பிக்கை நீங்கள் பிஞ்சை கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஜஸ்ட்டு அந்த பிக்கை இடத்துல செலக்ட் பண்ணிவிட்டேன். மேலே ப்ளஸ்ஸே இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், கட்டை வந்து பண்ணாக்க நம்முடைய டெஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படி நம்ம பிக்குக்கு பேக்கில் போயிடும். ஓகே, ஸோ இதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க பிஎன்ஜி வந்து பண்ணாக்க யூஸ் பண்ண போகிறோங்க. சரி, யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அப்படியே நம்ம மூவ் பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டோட கலர் வேணாக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. ஸோ அது மட்டும் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஜஸ்ட் அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கலர் ஃபில்டர் இருக்கா கிளிக் போயிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் ஆட் பண்ணுங்க. ஓகே, உங்களுடைய பிக்குக்கு லேட்டாக இருக்கிற மாதிரி கலர் நீங்கள் கொடுங்க. அப்போ தான் வீடியோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ அதை மட்டும் நீங்கள் மறக்காமல் பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக பிக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கான்றது கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிங்க. இப்போ த்ரீ டி எஃபெக்ட் வந்து பண்ணாக்க எப்படி நம்ம ஆட் பண்ணி நம்ம பார்க்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு ஆப்ஜெக்ட் எலமெண்ட்டாக இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. இதில் வந்து பண்ண கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா அது வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட் மூவ் பண்ணி பார்க்கலாம். ஓகே, லாஸ்ட் வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் தான் இருக்கேன். ஸோ இப்போ நாம் இதுக்கான எஃபெக்ட்டு எப்படி நாம் எடிட் பண்ண போகிறோங்கனாக்கா ஆல்ரெடி நான் ப்ரீஷர்ட்லேயே கொடுத்துட்டேன். எங்கே இருக்குனாக்கா சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, சில பேர் தெரியாமல் இருக்கும். ஸோ அது எங்கே இருக்குனாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துனாக்கா கீழே வந்து பண்ணாக்கா அந்த ஒரு குரூப்புக்கு மேலே ஒரு லேயர் நான் கொடுத்துருங்க பாருங்கள். அந்த லேயரை தான் நம்ம இந்த வீடியோவில் யூஸ் பண்ணிக்கிற அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இருக்குது. ஸோ அது எப்படி நாம் இந்த கேமரா லேயருக்கு நம்ம கொண்டு வந்து நம்ம பார்க்கலாமா? ஜஸ்ட்டு ஒரே ஒரு ரெண்டே ரெண்டே ஸ்டெப்பு தான். ஜஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு காப்லேயே இருக்கா அது வந்து பண்ணாக்க நீங்கள் கிளிக் பண்ணிங்க. ஓகே, மேல் நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த கேமரா லேயர் இருக்கா அந்த கேமரா லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் போயிட்டு பேஸ்ட் ஸ்டைல் மாதிரி இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பீட் ஐக்கன் மட்டும் நீங்கள் ஆஃப் ஆகிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் உங்களுக்கு கரெக்டாக வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். ஓகே, இப்போ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஜஸ்ட் அந்த லேயர் நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே டிலீட் ஆப்ஷன் இருக்கா கிளிக் பண்ணி நீங்கள் டிலீட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு இதில் கேமரா ஆப்ஷன் வந்து பண்ணாக்க ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ கரெக்டாக உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா அந்த மூவி எஃபெக்ட்டை. ஸோ இப்போ வந்து பண்ணாக்கா உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் வந்து பண்ணாக்க கரெக்டாக உங்களுக்கு அது ஆட் ஆகலைனாக்கா அது மட்டும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த டெஸ்ட் நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் உங்கள் விரலால் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி உங்களுக்கு மூவ் பண்ணி கொண்டு போய்ங்க. ஸோ இது வந்து பண்ணாக்க நான் நேராக கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு நேராக வேணும்னாக்கா ஜஸ்ட் மூவ் ரிசல்ட் போயிட்டேன். சைடில் செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது கீழ் போயிட்டு இது வந்து பண்ணாக்க இப்படி நேராக வந்து பண்ணாக்க நீங்கள் கொண்டு வந்து விட்டுங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்துருங்க. ஓகே, நான் வந்து பண்ண என்னுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ லாஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நான் நம்முடைய பிக் வந்து இப்போ நீங்கள் எப்படில பார்த்துருப்பீங்க, பேக் அண்ட் ஒயிட்டில் சாரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து பண்ணாக்க சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அது வந்து பண்ணாக்க அந்த சாங்கில் கொஞ்சம் எப்படி சொல்கிறது Dragon மூவியில் வந்து பண்ணாக்க வரும் அது. ஓகே, ஸோ அது மட்டும் எப்படி வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படியே நார்மலாக வேணாலும் நார்மலாக வச்சுக்கோங்க. ஸோ அது கூட இருக்கும் தான். பட் அந்த சாங்குக்கும் கொஞ்சம் நார்மலாக நம்ம பாடுற சாங்குக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தரதுக்காக தான் வந்து பண்ணாக்க நான் அது அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணேன். ஸோ அது எப்படி ஆட் பண்ண நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஜஸ்ட் அந்த பேஜை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் கலர் ரேட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. கீழே மூவ் பண்ணாக்க சைடில் சேச்சுரேஷன் வைப்ரேஷன் எஃபெக்ட் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸ்டேட்டஸ் நீங்கள் கிளிக் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக அந்த புக் மார்க் வந்துட்டு அங்கே ஒரு கீஃபம், நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கீஃபம். ஸோ எந்த இடத்துக்கு நேரம்னாக்கா கரெக்டாக thirteen point two nine second. Okay, so அங்கே வந்துட்டு மறுபடியும் வந்து பண்ணாக்கா நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே ஒரு கீஃபம், நெக்ஸ்ட் அது கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கீஃபம். ஓகே, இப்போ வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு செகண்ட் கீஃபம் போயிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க மைனஸ் ரெண்டு வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தேர்ட் கீஃபம் போயிட்டு இது வந்து பண்ணாக்க மைனஸ் ரெண்டு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரும். பார்த்தீங்களா, சூப்பர் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுனாக்கா இஷ்யூ பட்டனை கிளிக் பண்ணி இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க இஷ்யூ பண்ணுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணாக்கா மறக்காமல் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ ஒரு விஷயம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.